ஒரு தாத்தா இருக்கிறாரு. அவருடைய பொக்கை வாயால் காந்தி சிரிக்கிற மாதிரி அவர் சிரிக்கிறாரு. அவர் எங்க இருக்கிறவர் தெரியுமா? காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு தாத்தா. அந்த தாத்தா கிட்ட ஒருத்தர், அதாவது ஒரு இராணுவ வீரர், ஒரு காவல் படையை சார்ந்தவர், ஜெய் ஸ்ரீராம் என்று மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஒரு ஒன்பது செகண்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை நீங்க முதல்ல பாருங்க. இதுல ஒரு தாத்தா இருக்கிறாரு. அவருடைய பொக்கை வாயால் காந்தி சிரிக்கிற மாதிரி அவர் சிரிக்கிறாரு. அவர் எங்க இருக்கிறவர் தெரியுமா? காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு தாத்தா. அந்த தாத்தா கிட்ட ஒருத்தர், அதாவது ஒரு இராணுவ வீரர், ஒரு காவல் படையை சார்ந்தவர், ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுங்கள் என்று அவரை பார்த்து கட்டளையிடக்கூடிய காட்சியை தான் அந்த ஒன்பது செகண்ட் வீடியோவில் நீங்க பார்த்தீங்க. கடந்த ஒன்பது வருடத்தில் modi யினுடைய ஆட்சியில சங்கபரிவார கும்பல் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி சொல்லாதவர்களை கொலை செய்த காட்சியெல்லாம் இந்தியாவில் நிறைய நடந்தது இல்லையா? ஆனால் இன்றைக்கு இந்திய நாட்டை பாதுகாக்க வேண்டிய, இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டிய படையை சார்ந்தவர்களை இன்றைக்கு இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவதை பார்த்து இந்திய மக்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், புல்வாமாவில் இருக்கக்கூடிய ஒரு மசூதிக்குள் அமைதியாக தொழுகை நடத்தி கொண்டிருந்த முஸ்லிம்கள் மத்தியில் இதே போன்று பாதுகாப்பு படையை சார்ந்தவர்கள் சென்று ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டும் என்று அவர்கள் பேசிய அந்த வீடியோ, அந்த நிகழ்வெல்லாம் கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது அந்த பொக்கை வாயோடு சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாத்தாவிடம் மிக கடுமையான முறையில் ஜெய் ஸ்ரீராம் சொல் என்று அவருடைய கையை பிடித்து ஒரு மிகப்பெரிய வன்முறை காட்சியை அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஒரு படையை சார்ந்த ஒருவருடைய செயல் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு காஷ்மீர் காவல்துறை உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் என்கிற மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன கேட்கிறது தெரியுமா? காஷ்மீரை, ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிரித்து இரண்டாக பிளந்து இவர்களுடைய ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை இவர்கள் கொண்டு வந்தபோது என்ன சொன்னார்கள்? அங்கே எல்லாம் அமைதியாகிவிட்டது, எல்லாம் சரியாகிவிட்டது என்று. ஆனால் அங்கிருக்கக்கூடிய சம்பவங்களில் இதெல்லாம் ஒரு சின்ன சாட்சி. அங்கு மக்களுக்காக பாதுகாப்பிற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படையை சார்ந்தவர்களையே சங்க பரிவாரங்கள் மூளையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்திய நாட்டை யார் காப்பாற்றப் போகிறார்கள் என்பதுதான் தெரியல. இதெல்லாம் பேராபத்துங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், துவக்கத்துல இந்த சினிமா தியேட்டருக்குள்ள தேசிய கீதம் பாடும்போது எழுமிக்கணும், இல்லாதவனெல்லாம் அடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டுலாம் என்னெல்லாம் நடந்ததுன்னு தெரியும். இந்த பத்து வருடத்தில் இந்திய மக்களுடைய வாழ்வாதாரம் பெரும் சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சங்க பரிவாரங்களுடைய அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றன. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நானூறு இடங்களில் வெற்றி பெற்று வந்தால் இந்தியாவினுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? சிந்திப்பீர். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.